இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இப்பெல்லாம் சமையல் அறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கிடைச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு அம்மாவோட சமையல் அறையிலயும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. அதனால தான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு. இதுதான் என்னோட கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இங்கிட்டு வாண்ணே, அவர் முன்னாடி
நில்லு நில்லு நில்லு. என்ன டாஸ்மாக் கடைக்கு லைசன்ஸே கிடையாதுல்ல? இன்னைக்கு கடை எதுக்கு ஓப்பனு? கடை எப்படி ஓபன் பண்ணிருக்கீங்க? யாரு கடை எப்படி ஓபன் பண்ணிருக்கீங்க? ஓபன் பண்ணக்கூடாதுல்ல இன்னைக்கு? கடை ஓபன் பண்ணக்கூடாதுல்ல, திறக்க கூடாதுல்ல?
லைட்டா லைட்டா முன்னாடி மறைக்க மறைக்க மட்டும்
எப்படி தெரியும்? கடை திறக்க கூடாதுல்ல?
பத்து மணி நேரம் ஆகுது.
கடையை இன்னைக்கு திறக்க கூடாதுங்க. கடை இன்னைக்கு திறக்க கூடாதுல்ல என்னாச்சு?
பத்து மணி ஆச்சு. பத்து மணிக்கு எப்படி திறக்க முடியும்? எனக்கு திறக்க கூடாது இல்ல.
என்ன
அண்ணே, இதுக்கு எனக்கு ஒண்ணும் தெரியலண்ணே.
சில்லி பாயிண்ட் கடையும் கிடையாது, இது கடையும் கிடையாது. இது டாஸ்மாக் லைசன்ஸ் கிடையாது, இதுக்கு கிடையாதுல்ல? யார் ஓனர் கொடுங்க. யார்? நான் உங்களை வெளியே விடல. எனக்கு யார் ஓனர்? உங்க நம்பர் கொடுங்க. ஸ்டேஷன் எஸ்பிக்கு போன் அடிக்கணும். எஸ்பி கடை லைசன்ஸ் கிடையாது, சில்லிங் பாயிண்டா வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. காலையில எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இது என்ன ஏரியா சார்? வணக்கம் சார். முருகோணம் முன்னாடி சார், பைபாஸ்ல சில்லிங் பாயிண்ட் போட்டு லைசன்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போ உட்காந்து பாரோட எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு சார்.
என்ன என்ன லைட் லைட் டேய், கையை கொண்டு போனா எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சார், விசாரிக்கிறேன். நான் இங்க உட்காந்துருக்கிறேன். நீங்க யாராவது வாங்க, வந்த பிறகு சொல்றேன். நான் நான் எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்க போறேன். இது எப்படி சார் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு? திண்டுக்கல் மாவட்டம் தான் இவ்வளவு மோசமா இருக்கு. சில்லிங் பாயிண்ட் சில்லிங் பாயிண்ட் வார்த்தையே இங்க தான் நான் கேள்விப்படுறேன். விசாரிக்க சொல்ல சார். நீங்க யாராவது காவல்துறை வர்ற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். இங்கதான் இல்ல இல்ல ரோட மறிப்பேன் நானு. வர சொல்லுங்க. இது ஏன் இப்படி போகுது?
உள்ள எங்க பாரோட வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஹலோ,
பின்னாடி வானே. ஓகேவா?
எல்லாத்தையும் சேர்த்து எடுங்க. லைசன்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது.
தம்பி தம்பி நீங்க கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
நண்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
மறைச்சீங்கன்னா எப்படி?
இருண்ணே இருண்ணே அண்ணே, எல்லாம் உள்ள போவாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. உள்ள உள்ள போயிருங்க.
இருண்ணே இருண்ணே, இங்க இருந்தா எடுத்தா தெரியும் தெரியும். எல்லாரும் உள்ள போனா ஒண்ணும் தெரியாது. அண்ணே அண்ணே, எல்லாரும் உள்ள போனீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது.
இவ்வளவு போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. எவிடன்ஸ் நாங்க அவ்வளவுதான். இப்படி வச்சு உள்ள வித்துட்டு இருக்கிறாங்க.
ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது.
உள்ள உட்கார்ந்து குடிச்சிட்டு இருந்தவங்கள விட்டுட்டீங்க.
நீங்களே எப்படி?
தம்பிரா தம்பிரா ஏய் ஆயிரம். செந்திரனே, பின்னாடி வா, நீ பின்னாடி வா.
இப்ப வரணும், இல்லைன்னா
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு
என்ன காலையில இன்னைக்கு மணி என்ன? மணி என்ன? ஆக்சுவலா இன்னைக்கு லீவ் விடணும்.
இங்கிட்டு வாங்க, இல்லைன்னா அங்கிட்டு போங்க. மறைச்சிக்கிட்டு நின்னீங்கன்னா நாங்க எடுக்க வேணாம்.
கடையை திறக்க கூடாது. உட்காந்து இருந்தா கடையில பூரா சரக்கு வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. காலையில எத்தனை மணிக்கு இவ்வளவு உள்ள எல்லாரும் நாங்க பார்த்தோன்னே ஓடி இருக்கிறாங்க. காவல்துறையில இருந்து யாரும் இங்க வர்றது வராம நாங்க வெளியேறதா இல்லை. காவல்துறையில இருந்து வரணும். கால் மணி நேரம் பார்ப்பேன், இல்லைன்னா நாங்க ரோட மறிக்க வேண்டியதான். நம்ம போனோம்.
பட்டப்படி பைசா.
நிறுத்து நிறுத்து.
பட்டுப்பட்டி பைபாஸ்.
சாராயத்தை நிறுத்து.
சாராயத்தை நிறுத்து.
குடிமக்கள் ஆக்குகின்ற
குடிமக்கள் ஆக்குகின்ற
ஓ, கடுமை.
டாஸ்மாக்கை நிறுத்திடு, டாஸ்மாக்கை நிறுத்திடு, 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 டாஸ்மாக்கை நிறுத்திடு.
ஏய், ரோகம் எடுத்துட்டு வேமா வாடா, பழைய பைபாஸ்.
குடிகாரனாக்கி
இங்கிட்டு வா, லெஃப்ட்ல வா.
குடிகாரனாக்கி தமிழகத்தை மாற்றாதே, மாற்றாதே.
செம்பட்டி ரோட்ல வா, செம்பட்டி ரோட்ல.
கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, டாஸ்மாக்கை மூடிடு, திறக்காதே, திறக்காதே, சாராய கடையை திறக்காதே.